உலகத்திலேயே அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துருவானோ, மறுமையில எதுவுமே கொடுக்காம போயிடுவானோ, நான் செஞ்ச அமல்களுக்கெல்லாம் இங்கேயே கிடைச்சிருமோ, மறுமையில கிடைக்காம போயிருமோ என்பதாக சஹாபாக்கள் பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததுக்கு பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு பணக்காரர், நபியுடைய காலத்திலேயே மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாங்க. ஒரு தடவை இஃப்தாருடைய விருந்துல போய் கலந்துக்கிறாங்க. அப்ப இஃப்தாருடைய விருந்துல இருக்கக்கூடிய சமயத்துல அவர்களுக்கு முன்னாடி பல வகையான உணவுப் பொருட்களை வச்சிருக்காங்க, பல வகையான உணவுப் பொருட்களை அடுக்கி வச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதறி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப ஏன் அழுகுறீங்க என்பதா கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, ஒரு காலகட்டம் இருந்துச்சு, என்னுடைய தோழர் முஸ்அப் இப்னு உமைரை பார்த்து நான் அழுகிறேன், அவரை நினைச்சேன் எனக்கு அழுக வந்துருச்சு. முஸ்அப் இப்னு உமைர் என்பவர் எப்படிப்பட்டவராக இருந்தார் என்று சொன்னால் மிகப்பெரிய செல்வந்தருடைய பிள்ளையாக இருந்தார். ஒரு இளவரசரை போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் மிக உயர்ந்த ஆடையைத்தான் அணிவிப்பார். அதே போல உயர்ந்த அந்த அத்தரை பூசி கொண்டு வருவார். மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இப்பதான் முஸ்அப் இப்னு உமைர் போயிருக்காரு, எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா அவர் போட்டிருக்க அத்தருடைய வாசனை வருது. அந்த அளவிற்கு உயர்ந்த அத்தரை பூசக்கூடிய ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்தார். அதுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றாரு. எல்லா விஷயத்தும் விட்டு போனுச்சு. கடைசியில் எந்த அளவுக்கு ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் அவருக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா, அவருடைய மௌத்துடைய தருவாயில அவருக்கு கஃன் போர்த்தப்படுது. அவருடைய தலையை மறைக்கிறாங்க, கால் திறந்த நிலையில இருக்கு. அவருடைய காலை மறைக்கிறாங்க, தலை திறந்த நிலையில இருக்கு. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்திலிருந்து கபருக்கு எடுத்துக்கொள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய பொருள் அப்படின்னு சொன்னா கஃன் துணி தான். எல்லாத்தையுமே இந்த உலகத்துல விட்டுட்டு போயிடுவான். ஒரே ஒரு பொருளை மட்டும் கபருக்கு எடுத்துட்டு போவான், அது கஃன் துணி என்பதாக சொல்வார்கள். அந்த கஃன் துணி கூட சரியான முறையில் அவர்களுக்கு அணிவிக்கப்படவில்லை என்பதை நினைத்து அந்த அளவிற்கு உலகத்தை விட்டும் ஒதுங்கி வாழ்ந்தார் முஸ்அப் இப்னு உமைர். இன்று எனக்கு முன்னால் பல வகையான உணவுகள் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. அல்லாஹ் தாலா என்னுடைய எல்லா அமல்களுக்குமே இங்கேயே கூலி கொடுத்து வரணும்னு பயப்படுறேன், அதனால் அழுகிறேன் என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அழுதாங்க.